அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. மக்களுக்கு மத்தியில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை விசாரித்து தீர்ப்பு வழங்குவதை தவிர்த்து கொள்ள வேண்டும் என்று சிலர் கூறுகிறார்களே, இதன் உண்மை விளக்கம் என்ன என்று ஒரு சகோதரர் கேட்கிறார். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இருவருக்கு மத்தியில் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டு அவர்கள் சண்டையிட்டுக் கொள்வார்களேயானால் அவர்களுக்கு மத்தியில் சமரசம் செய்து வைப்பது நன்மைக்குரிய காரியம் என்று இஸ்லாம் கூறுகிறது. இதை புரிந்து கொள்ளாத பலர் இது போன்ற விஷயங்களில் தலையிடுவதை நாம் தவிர்ந்து கொள்வதுதான் நமக்கு நல்லது. ஏனெனில் இதை விசாரித்து நாம் தீர்ப்பு வழங்கும் பொழுது அதனால் யார் பாதிக்கப்படுகிறாரோ அவருடைய கோபத்திற்கு நாம் ஆளாக நேரிடும். எனவே இதையெல்லாம் விட்டு விலகி இருப்பதே நமக்கு பாதுகாப்பு என்று கூறுகிறார்கள். இது பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய விளக்கம் புகாரி எனும் ஹதீஸ் நூலில் 7352வது எண்ணில் இடம்பெற்றிருக்கிறது. ஒரு நீதிபதி ஒரு பிரச்சனையை, அதாவது ஒரு வழக்கை விசாரித்து அதில் உள்ள தகவல்களை ஆய்வு செய்து அவர்களுக்கு மத்தியில் சரியான தீர்ப்பை வழங்கினால் அவருக்கு இரண்டு நன்மைகள் உண்டு. அந்த வழக்கு தொடர்பாக அவர் தகவல்களை விசாரித்து ஆய்வு செய்து தவறான தீர்ப்பை வழங்கினால் அவருக்கு ஒரு நன்மை உண்டு என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். சரியான தீர்ப்பு தவறான தீர்ப்பு என்பதன் விளக்கம் என்ன என்று பார்க்கும் பொழுது, மனிதன் என்பவன் வெளிப்படையானவற்றை மட்டுமே அறியக்கூடியவன், மறைவானதை அல்லாஹு மட்டுமே அறிவான். வாதி மற்றும் பிரதிவாதிகள் சொல்லக்கூடிய தகவல்களை மட்டுமே அடிப்படையாக கொண்டு ஆய்வு செய்து அவர் வழங்கக்கூடிய தீர்ப்பு சரியாக இருக்குமேயானால் அதற்காக அவருக்கு இரண்டு நன்மைகள். தன்னால் இயன்ற அளவிற்கு அந்த தகவல்களை அவர் ஆய்வு செய்து தீர்ப்பளிக்கிறார். ஒருவேளை அந்த தீர்ப்பு தவறாக இருக்குமேயானால் அதற்கு இவர் பொறுப்பாளியாக மாட்டார் என்பதை அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு ஒரு நன்மை உண்டு என்று கூறுவதன் மூலமாக விளக்குகிறார்கள். எனவே யாரோ எப்படியோ போகட்டும் என்றிருக்காமல் யாராவது சண்டையிட்டுக் கொள்வார் என்று சொன்னால் அதில் தலையிட்டு அவர்களுக்கு மத்தியில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்த முயற்சி செய்ய வேண்டும். இதற்காக அல்லாஹுவிடம் நன்மையும் கிடைக்கும் என்று இஸ்லாம் கூறுகிறது. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.